ஆ ஐயா, இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து நூறு சதவீத ஓட்டு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இந்த தடவை ஐம்பது சதவீத ஓட்டு தான் பதிவாயிருக்குது. மீதி ஐம்பது சதவீதம் பதிவாகலை. இப்படி வருஷம் வருஷம் நடந்துருக்காங்க. ஒவ்வொரு டைம் தேர்தல் இப்படி நடக்குது. நூ நூறு சதவீத ஓட்டு வர்றதுக்கு என்ன என்ன பண்ணால் இந்த நூறு சதவீத ஓட்டு வரும்? உங்களோட கருத்தை சொல்லுங்க ஐயா.
சார், சென்னையை பொறுத்த அளவுக்கு சென்னையை பொறுத்த அளவுக்கு நூறு சதவீதம் ஓட்டு இருந்தாலும் ஐம்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு வந்து மப்சல் சைடு போயிடுறாங்க. எல்லாருக்கும் அங்கேயும் ஓட்டு இருக்குது, சென்னையிலையும் மப்சல்லையும் ஓட்டு இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து கிளம்பி எல்லோரும் அங்கே வர வச்சுறாங்க, அங்கே போயிடுறாங்க, அங்கே ஓட்டு போடுறதுக்கு. இங்கே இருக்கிறவங்க இங்கே இப்போ ஐம்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு தான் இங்கே இருக்குது. அவங்க தான் வந்து போகிறாங்க. அதில் வேறு வெயில், நல்ல வெயிலில் பாதி இப்போ கொஞ்சம் பேர் வர்றதுக்கு கஷ்டப்படுறாங்க. முதிய வயசானவங்கெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால தான் அதில் நான் ஐம்பத்தஞ்சு சதவீதம் அறுபது சதவீதத்துக்குள்ளே ஓட்டு இதுவாகுது.
இதில் வந்து சிலவங்களுக்கு ரெண்டு ஓட்டு இருக்குங்கிறாங்க. அது என்ன, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டு ஓட்டு தான் சார் தான் சொல்கிறாங்களே. சென்னையில் வந்து இங்கே போய் தங்கினவங்களுக்கு எல்லாருக்கும் அங்கேயும் ஓட்டு இருக்குது. அவங்களுக்கு ரேஷன் கார்டு எல்லாம் வச்சுருக்காங்க.
ம்
இது மப்சல்லையும் அவங்களுக்கு பூர்வீகம் அப்படியே இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த ஓட்டு பதிவு அங்கே அப்படியே வச்சுருக்காங்க.
ம்
அந்த ஊரில் இருக்கிறவங்க தக்க வச்சுருக்காங்க, அதை கேன்சல் பண்ணாத அப்படியே வச்சுருக்காங்க.
ம்
இதை அவங்க ஃபோன் பண்ணி அவங்க வர வச்சு அந்த ஓட்டை அவங்களுக்கு தேவையானவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க அங்கே.
பயப்படுறேன்
அதனால் இங்கே வந்து இப்போ சென்னை மரத்தில் வந்து நூறு பர்சன்டேஜ் இல்லை ஐம்பது பர்சன்டேஜ் தான் வருது ஓட்டு.
இருக்குது.
அதனால தான் அந்த மாதிரி ச இந்த இது வந்து மேக்ஸிமம் ஒரே இந்த ஊரில் இருந்தால் ஒரு இடத்துல தான் அவங்களுக்கு ஓட்டு இருக்கணும்.
ம் ம்
சென்னைனா சென்னையில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு இடத்துல தான் இருக்கணும். அவங்க போய் அங்கே ஓட்டு போடுற மாதிரி இருக்கக்கூடாது.
ம்
அப்படி இருந்தால் கம்பல்சரி அங்கே நூறு சதவீதம் ஓட்டு கம்பல்சரி வரும்.
அப்படின்னா நூறு சதவீதம் ஓட்டு வரும். இல்லைன்னா ஐம்பது சதவீதம் தான் வரும்.
ஐம்பது சதவீதம் தான் வரும்.
ஆ ஓகே, மகிழ்ச்சியா, நன்றி நன்றி. ஐயா வணக்கம். ஆ வீரத்தலம் பத்திரிகையிலேருந்து ஒரு சர்வே எடுக்கிறோம்.
வணக்கம்,
நூறு சதவீத ஓட்டு வரணும். ஆனால் வந்து ஒவ்வொரு டைமும் ஐம்பது சதவீத ஓட்டு எழுபது சதவீத ஓட்டு தான் வருது. இதை பற்றி உங்கள் கருத்து, நூறு சதவீத ஓட்டு வரணும் என்ன பண்ணலாம், இது உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
என்னுடைய பேர் தியாகராஜன். நான் ஊரை பக்கத்தில் இருக்கேன். உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறவங்க ரொம்ப கம்மி தான் சார். எல்லாமே வாழ்வாதாரம் தேடி தான் சென்னைக்கு வராங்க. அவங்க எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த தடவை எக்மோ எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன், தாம்பரம் எல்லாமே அப்படி ஒரு கூட்டம். எல்லாம் ஊருக்கு போய் ஓட்டு போடுறாங்க. அவங்களுக்கு இன்னொரு ஓட்டு இங்கேயும் இருக்குது. இந்த ஓட்டுக்கெல்லாம் யார் போடுறாங்கன்னு இன்றைக்கி வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ மெட்ராஸில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சதவீதம் தான் ஒரு பெரிய கட்சியோ சின்ன கட்சிக்கோ கூட்டணி கட்சிக்கோ இருக்குது. மிச்சம் இந்த இருபது சதவீதம் பேரால் வரவே முடியல. அவங்க தான் ஆட்சியை தீர்மானிக்கிறவங்களே. அதாவது உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டோட தலையெழுத்தை தீர்மானிக்கிறது அவங்க தான், இந்தியா அதை பேன் இண்டியான்னு சொல்கிற இந்தியாவுக்கும் தீர்மானிக்கிறது அவங்க தான். அந்த இருபது சதவீத ஓட்டு எப்படி செதறுதுன்னா, வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வரமாட்டாங்க, வயசானவங்க வர முடியல. வயசானவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து உள்ளே கூட விட மாட்டாங்க. ஏன்னா இருக்கிறதெல்லாம் சென்ட்ரல் போலீஸ் தான், அவங்கக்கிட்ட நம்ம பேச முடியாது. ஸோ இது எப்படி நான் கொண்டு வரலான்னு நான் நினைக்கிறேன்னா, நீங்கள் சலுகைகளை வழங்க வழங்கணும். ஏதாவது ஒரு மாதம் ரேஷன் இதையே ஸ்டாப் பண்ணணும், ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க உரிமையை கொண்டு வரணும். இன்றைக்கி வந்து த இந்த ஓட்டுக்களை மொத்தமாக நிறுத்திட்டோம் நம்ம அந்த பேப்பர் ஓட்ஸை. ஏன்னா காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி அதை வேணும்னாங்க வேணான்னாங்க. பட் இந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக இனிமேல் அது கிடையாதுன்ட்டாங்க. ஸோ யாராலையும் கரெக்டான ஓட்டு தான் போட முடியும். வேணா சும்மா பேசிக்கலாம், இவங்க போட்டாங்க அவங்க போட்டாங்கன்னா அது முடியவே முடியாது. அதே மாதிரி அந்த டெக்னாலஜியை மாற்றவும் முடியாது. இப்போ ஒருத்தர் ஜெயிக்கிறாருன்னா அவர் அப்படியே மாற்றி தோக்குறாருன்னு பண்ணவும் முடியாது. அப்போ என்ன இதுலேருந்து தெரியுதுன்னா எல்லாரையும் ஓட்டு போட வைக்கணும், ஓட்டு போடுறத உரிமைன்னு சொல்லணும். இப்போ ஒரு நாட்டில் இப்போ இப்போ நம்ம லாஸ்ட்டாக இருந்த இருக்கிற ஆட்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் ரேஷன் கடையில் வாங்கிக்கங்கன்னு ஏன் சொல்கிறாரு? எல்லாரும் ஒன்று தானே சொல்கிறாரு. அப்போ நீங்கள் தான் ஃபஸ்ட்டு அந்த அவங்க ராஜஸ்தானில் ஓட்டு இருந்தால் எடுத்துடணும், இங்கே இருக்காரா இங்கே ஓட்டு கொடுங்க. அதே மாதிரி அவருக்கு பொருளை கொடுங்க, எப்போ ஓட்டு போட்டால் கொடுங்க, இல்லைன்னா ஒரு மாதம் அவங்களுக்கு அதை ஒரு சட்டத்தில் கொண்டு வாங்க. சட்டத்தை தான் நீங்கள் சொல்கிறீங்களா, நாங்கள் இந்த சட்டம் கொண்டு வரோம் அந்த சட்டம் கொண்டு வரோம், யாருக்காக கொண்டு வரீங்க? மக்களுக்காக கொண்டு வரீங்க. வயசானவங்களுக்காக ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, வீட்டிலேருந்தே போடுற மாதிரி பண்ணுங்க. அதை யாரும் ஏமாற்றியெல்லாம் சத்தியமாக போட முடியாது. அந்த மாதிரி நிறையா அது டிசேபிள் இருக்காங்க, ஃபிசிக்கலி சேலஞ்சு. கலைஞர் அழகான வார்த்தை சொல்லுவார், அதாவது கலைஞர் சொல்கிறேன்னு கிடையாது, தலைவர்னால சொல்கிறேன், இந்த இவங்களெல்லாம் வித்தியாசமாக திருமங்கைக்கெல்லாம் நல்ல பேரெல்லாம் வச்சுருக்கார் அவர். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தனி உரிமை கொடுத்து ஓட்டு போடுறதுக்கு உரிமை கொடுங்க. மற்ற எல்லாத்துலேயும்லாம் கொடுக்கணும்னு அவங்கள அவங்கவுங்க அவங்க வேலை ஆதாரம் எல்லாம் தேடிக்கிறாங்க. ஸோ ஓட்டு தான் இந்தியாவே மாற்றுது. இந்தியா இன்னைக்கு இவ்வளோ தூரம் பெருசாக இருக்குது. நான் இவ்வளோ தூரம் ஒரு நானும் ஒரு தனியார் வேலையில் இருக்கேன், எனக்கு கூட ஒரு பயமாக இருக்குது, நம்ம பேட்டி கொடுக்கலாமா வேணாமா. ஆனால் இது மனக்குமுறல் இல்லை, இது என்னுடைய அட்வைஸ்.
சரிங்க, இப்போ வந்து இந்த வெயிலின் தாக்கத்தினால தான் ஓட்டு கம்மியாச்சுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இது உண்மையான உண்மை தான். ஆனால் எலெக்ஷன் கமிஷன் இந்த டைமில் வைக்கணுன்றது, ஏன்னா இந்தியா ஃபுல்லாக வைக்கணும், ஒரே நாளில் வைக்க முடியாது. இன்னொன்று இன்னொன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கொஞ்சம் மாற்றி வச்சிருக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு முப்பத்தொம்பது ப்ளஸ் பாண்டிச்சேரி நாற்பது தொகுதியிலும் ஒரே நாள் வச்சுருக்காங்கன்னா தமிழ்நாடு கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கும் போது ஒரு நல்லா அந்த வெயில் இல்லாத நாளில் வச்சுருக்கலாம். ஏன்னா இன்னும் ஒன்றரை மாதம் இருக்குது எலெக்ஷன், இதுக்கப்புறம் வெயில் அதிகமாக தான் ஆக போகுது. இதை இல்லை கொஞ்சம் ஏதாவது பண்ணியிருக்கலாம். இப்போ நம்ம எதுவும் பண்ண முடியாது, முடிஞ்சிருச்சு. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக எலெக்ஷன் கமிஷன் ஒவ்வொரு ஸ்டேட்டோட சீதோஷ நிலையும் கணக்கிடணும். அதே மாதிரி எனக்கு இன்னொரு கருத்துன்னு இருக்குது, அதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்தியா முழுக்க ஒரே எலெக்ஷன் வைக்கவே முடியாது என்றைக்குமே. அது வந்து நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்கே ஒரு கேள்விக்குறியாயிடும். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒருத்தர் இருக்கார், அவர் சென்ட்ரலுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு பண்ணலை, ஆனால் ஸ்டேட் இருக்குது, போலீஸ் இருக்குது, சென்ட்ரல் போலீஸ் இருக்குது. ஸோ மொத்தத்துக்கு இந்தியாவுக்கு ஒரே நாளில் வைக்கக்கூடாது. இது என்னுடைய எல்லா பிரதமர் வர்றவங்களுக்கும் சரி இருக்கிறவங்களுக்கும் ஒரு வேண்டுகோள் தான். ஏன்னா அப்போ தான் இந்தியான்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. நீ ஒரே நாளில் வச்சிங்கன்னா யார் இந்தியாவோட பி பிரைம் மினிஸ்டர்னு சொல்ல முடியும்? எல்லாருமே பிரைம் மினிஸ்டர்னு சொல்ல முடியாதுல்ல. அதுக்கான அதிகாரம் ஒருத்தர்கிட்ட தான் இருக்கணும். அதனால் மொத்தமாக ஒரே நாளில் அந்த எலெக்ஷனை வைக்கக்கூடாது. அதே மாதிரி கூட சொன்னாங்க சிஎம் எலெக்ஷன் எல்லாத்தையும் சேர்த்தெல்லாம் ஒன்றா வைக்கலான்னு, அதை கண்டிப்பாக கொண்டு வரக்கூடாது. இது என்னுடைய வேண்டுகோள் தான்.
அட்வைஸ்ன்னு சொல்ல முடியாது, இது என் வேண்டுகோள் தான். ஒரு சிட்டிசனாக நான் வேண்டுகோள்.
அதேமாரி இப்போ சென்னையில் வந்து வெளியூர்காரங்க நிறைய பேர் வேலை செய்கிறாங்க.
ஆமாம் சார்.
அது வந்து இந்த பசங்க வந்து கூலியில் டெய்லி இரநூறுவா முந்நூறுவா வேலை செய்கிறாங்க.
ஆமாம்
ஸோ இவங்க ஒரு ஓட்டுனால அந்த கட்சிக்காரங்க யாரும் கூப்பிட்றதில்ல ஊருக்கு.
ஆமாம்.
அவங்களுக்கு ஓட்டு இல்லை. ஆனால் இவங்க போகிறதுக்கு இவங்களுக்கு மாதமே பத்தாயிரம் ரூபாய் மேலே சம்பளம் வரதில்லை. ஆனால் ஊருக்கு போயிட்டு வந்தால் மினிமம் மூவாயிரம் நாலாயிரம் ஆகும்னு சொல்லிட்டு யாருமே ஊருக்கே போகாமல் விட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் பேட்டி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன ஏற்பாடு பண்ணலாம்?
இந்த மாதிரி இருக்கிறத எலெக்ஷன் கமிஷன் தான் சார் முடிவு பண்ணும். ஆனால் இந்த ஒரு நியூஸ், உங்களோட நியூஸ் கண்டிப்பாக போகும், ரீச் ஆகும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் இதுக்கு அதிகாரம் இருக்குது. யார் எங்கே இருக்காங்களோ அவங்க ஊருக்கே போகாமல், ஒருத்தர் பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்குறான்னா அந்த நாள் அவனால் போகவே முடியாது. ஃபஸ்ட்டு அவன் கூலி இருக்கும்போது அவனுக்கு வே லீவே கொடுக்க மாட்டாங்க. வந்து ஒரு வாரம் அவனை வந்து திட்டுவ தான் போகிறாங்க. அப்படி அவன் போகிறான், அவன் கடமையை தான் ஆற்ற போகிறான்னு நம்ம வச்சுக்குவோமே, காசுக்காக போல அவன். அப்போனா அவனுக்கு இங்கேயே ஏற்பாடு பண்ணுங்க. ஏன் அவன் ஆஃபீஸ்லேயே போட சொல்லுங்கள். ஏன் நீங்கள் ஒரு தனி இடத்துக்கு விட்டு போகிறீங்க? கான்ஸ்டிடியூன்சி நம்ம கிட்ட எல்லாமே இருக்குது சார். இந்தியா கிட்ட இல்லாதது எதுவுமே கிடையாது. ஆனால் அது நமக்கு தான் தெரியாது. பல தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, என்ன வளம் இன் இல்லை இந்த நாட்டில், ஏன் நீங்கள் போகிறீங்கன்றாங்க. சுயேட்சை அதிகாரமான எலெக்ஷன் கமிஷனர் தான் பண்ண முடியும். இந்த நியூஸ் கண்டிப்பாக அவருக்கு ரீச் ஆகும். அது தமிழ்நாட்டோட ஆளுக்கு ரீச் ஆனாலும் சரி, இல்லை இந்தியா எட்டுக்கு ரீச் ஆனாலும் சரி, எல்லாமே நல்லதான். ஏன்னா நிறையா பேர் இப்போ வாழ்வாதாரத்துக்காக வேறு வேறு மாநிலம் கூட வராங்க. அவங்களுக்கு அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த உரிமை கிடைக்கட்டுமே. ஏன்னா ஒரு ஓட்டு, சில படத்தில் நான் பார்த்துருக்கேன், ஒரு ஓட்டே ஆட்சியை மாற்றுது. ஏன் ஒரு அஞ்சு ஓட்டு வேறு நல்ல ஆட்சியை மாற்றட்டுமே.
ஆர் கண்ணன்.
ஊர் எந்த ஊர் அவங்களுக்கு?
சொந்த ஊர் திருச்சி மாவட்டம் ஏலூர்பட்டி.
வேலுப்பட்டி. இப்போ சென்னையில் செட்டில் ஆகிட்டீங்க, கூடாஞ்சியில் இருக்கீங்க.
இப்போ இருக்கிறது வந்து கூடுவாஞ்சேரி. ஆமாம்.
ஐயா, நீங்க ஓட்டு போட்டீங்களா?
நாங்கள் வந்து எனக்கு வந்து அறுபது அறுபத்தோரு வயசு ஆக போகுது. நான் திருச்சி மாவட்டம் ஏலூர்பட்டி. இங்கேருந்து போனோம்னா நானூறு கிலோமீட்ரு. எனக்கு வயசு அறுபது. இங்கேருந்து போயிட்டு வந்தேன்னா ஒரு வாரம் என்னால் எந்திரிக்க முடியாது. பிரச்சனை அதுதான். காசு செலவை பற்றி பிரச்சனை கிடையாது. இங்கேருந்து போயிட்டு வந்தேன்னா எந்திரிக்க முடியாது. என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் ஓட்டு போட போகல.
சரிங்க. இப்போ உங்களுக்கு ஓட்டு இங்கேயே ஏன் நீங்கள் மாற்றலை? இப்போ அங்கேருந்து இங்கேயே ஏன் மாற்றலை நீங்கள் ஓட்டு?
இ இப்போ தான் நாங்கள் வீடு இங்கே தான் இப்போ தான் வாங்கியிருக்கோம். வீடு வாங்கி ஒரு வருஷம் தான் ஆகுது. ரே ரேஷன் கார்டெல்லாம் மாற்றிட்டோம். இன்னும் ஐடி கார்டு மட்டும் அந்த இது மட்டும் நம்ம மாற்றலை.
ஆ இப்போ அதை வச்சு இந்த ரேஷன் கார்டை வச்சு இங்கே ஓட்டு போட முடியல உங்களால்?
முடியாதுங்க, போட முடியாது. போடுற மாதிரி தான் போட்டு போனேன்.
உங்கள் வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குது?
எங்கள் வீட்டில் நாலு ஓட்டு இருக்குது.
இப்போ நாலுமே போக முடியல, நாலு ஓட்டு போடலை.
நாலும் போக முடியல, போடல.
ஆனால் வந்து இப்போ கவர்மெண்ட் நாலு ஓட்டு இங்கேயே போடுறதுக்கு வசதி பண்ணி கொடுத்தா பண்ணியிருப்பீங்க.
கண்டிப்பாக காசு செலவை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆஹா. இப்போ இங்கே ஆ ஆ ஏன்னா வய அறுபது வயசு மேலே ஆயிடுச்சுனால போயிட்டு வந்தால் அது கஷ்டமாக இருக்கும்.
இங்கேருந்து என்னால் அங்கே போயிட்டு வர முடியாது. ஆமாம் ஆமாம், உக்காந்தா எந்திரிக்க முடியாது. நிலமை அப்படி ஆயிரும்.
அதனால் நாம் எங்கே இருக்கோமோ அங்கே ஓட்டு ஏற்பாடு கொடுத்தா நம்ம போடலாம்.
ஆமாம் ஆமாம்
ஆ இல்லைன்னா ஒரு வாரம் லீவு போடணும், கடை லீவ் ஆகும், எல்லாமே போகும்.
ஆமாம். ம் ஆ வியாபாரம் வியாபாரத்தை பற்றி கூட பிரச்சனை இல்லை, உடம்பு பாதிக்கும், அதான் பிரச்சனை.
ஆ வியாபாரம் பாதிக்கும், உடம்பு பாதிக்கும். ஆ இன்றைக்கி வந்து இப்போ சென்னையில் வந்து நிறைய பசங்க சிங்கிள் சிங்கிள் பசங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வருமானமே பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இருக்குது.
ஆ
ஆனால் இவங்க வந்து இப்போ ஊருக்கு போயிட்டு வரணும்னா மூவாயிரம் நாலாயிரம் ஆகுது. இதுக்கு பயந்துட்டே போக மாட்டேங்கிறாங்க.
ம் ஆமாம்.
இதுக்கு உங்களுக்கு கருத்து என்ன?
அது சில பேர் வயசு பையனுங்க அந்த மாதிரி நடப்பாங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் எல்லாம் அனுபவப்பட்டோம், ஜனநாயகத்தை மதிக்கிறோம். ஆனால் எங்களால் இங்கேருந்து அங்கே போயிட்டு வந்தால் ஒரு வாரம் எந்திரிக்க முடியாது.
ஆ
எங்களோட உடம்பு பிரச்சனை. பத்தாயிரம் கூட சொல்லாவிட்ட அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ
எங்களுக்கு உடம்பு பாதிக்குது. இதனால் இங்கே டீ கடைக்கு வர்றவங்கள நிறைய பேர் பேசுவாங்க, கவர்மெண்ட்டு பஸ்ஸு செலவுக்காக இங்கேருந்து போகிறதுக்கு வரதுக்கு வருமானத்தை பார்க்குது, அதனால் இதை செய்யறதில்ல அப்படின்னு கவர்மெண்ட்டை குறை சொல்கிறாங்க.
ஆ
இதை தேர்தல் ஆணையம் தான் இதை முடிவு பண்ணணும்.
சரி, என்ன முடிவு பண்ணணும்?
சரியான முடிவு தேர்தல் ஆணையம் எடுக்கணும்.
ஆ இப்போ உங்களுக்கு இங்கே ஓட்டு ஏற்பாடு கொடுத்தா நாலு ஓட்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பாக வரும்.
நாலு ஓட்டு வந்திருக்கோம்.
இன்னும் நிறைய எல்லாருமே ஓட்டு போட்டிருப்பாங்க. அங்கங்கே எங்கெங்கே இருக்கோ அங்கங்கே அந்த பூத்தில்.
நீங்கள் உங்களுக்கு மொத மொதல் ஓட்டு என்ன வயசில் போட்டீங்க, எப்படி போட்டீங்க?
நான் முத முத வந்து அப்போ எம்ஜிஆர் பீரியடு, அப்போ வந்து ஏலூர்பட்டி ஓட்டு, திருச்சி மாவட்டம் ஏலூர்பட்டியில் போட்டேன்.
அப் அப்போ எப்படி ஓட்டு பேப்பரில் வச்சு
அப்போல்லாம் பேப்பர் தான், அப்போல்லாம் பேப்பர் தான்.
சீலு?
இப்போ தான் ஒரு பாஞ்சு இருபது வருஷமாக தான் இது கம்ப்யூட்டர்.
ஆ இப்போ இந்த இந்த ஒரு எலெக்ஷன் ஓட்டு போடலையா, இல்லை எத்தனை வயசில் ஓட்டு போடாம போட்டீங்க?
அதுக்கு முன்னாடிலாம் பேப்பர் தான். இல்லை இல்லை, போன தடவைலாம் போட்டுருக்கு, இந்த தடவை தான் போடல.
உங்கள் உடல்நிலை காரணம் நீங்கள் போடல, வயசு பிரச்சனைக்காக ஓட்டு.
வய வயசு பிரச்சனை, அதனால தான்.
ஓகே, இப்போ இதை இந்த பிரச்சனைலாம் சால்வ் பண்ணாங்கன்னா நூறு சதவீதம் ஓட்டு வர வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக வருங்க, கண்டிப்பாக வரும்.
ஆ
இந்த இடத்துல ஓட்டு போனால் அங்கங்கே எங்கெங்கே பூத்து இருக்கோ அங்கே கூட கார்டை கொடுத்து அவங்க இது பண்ணிடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே, மகிழ்ச்சியா, நன்றி நன்றி.